இது எதுக்காக ப்ரிப்பேர் பண்ணணும்? மூணு காரணங்களாக ப்ரிப்பேர் பண்றோம். ஒண்ணு வந்து நம்முடைய நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறோம். இப்ப எப்ப வேணா படிக்கலாம், எதை வேணா படிக்கலாம்னு இருந்தா சில நேரங்கள்ல நம்மளால ஒழுங்கா மனசை செலுத்தி படிக்க முடியாது. அதனால நமக்கு நாமே ஒரு ரெகுலேஷன். இன்னும் சொல்ல போனா it's a kind of discipline. அடுத்தவர்கள் திணிப்பது கண்டிஷனிங், நாம வகுத்துக் கொள்வது டிசிப்ளின். அதனால அந்த டிசிப்ளினை நம்ம ஏற்படுத்திக் கொள்கிறோம். இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா ஒரு எஃபிஷியன்சியை நம்முடைய ஃபங்க்ஷனிங்ல கொண்டு வர்றது. யாரெல்லாம் Schedule போட்டு படிக்கிறாங்களோ அவங்க குறைஞ்ச நேரத்துல நிறைய படிக்க முடியும், நிறைய கிரகிச்சிக்க முடியும், நல்லா exam எழுத முடியும், நிறைய மார்க் வாங்கும். அதனால நம்முடைய எஃபிஷியன்சி இந்த மாதிரி Schedule பண்றதுனால அதிகரிக்கிறது. மூணாவது, டைமை வந்து நம்ம ப்ராப்பரா மேனேஜ் பண்ணலாம். ஒரு உதாரணத்துக்கு பெரிய பொறுப்புல இருக்கிறவர் என்ன பண்றாருன்னா சந்திப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்குறார். இன்னைக்கு மதியம் நான் வந்து அஞ்சு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் சந்திப்பேன். இப்ப அந்த அஞ்சு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் ஒரு இருபது பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு வெளியே போயிருவாங்க. அங்க வெத்து பேச்சுக்கே வேலையே இருக்காது. அவங்க வருவாங்க, சொல்லுவாங்க, போயிருவாங்க, அடுத்தவங்க வருவாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா இருபது பேரையும் அந்த அஞ்சுல இருந்து ஆறுல அவர் முடிச்சுட்டு தன்னுடைய வேலையை பார்க்க முடியும்.